மலம் அள்ளும் தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவது தொடர்பாக மதுரை மற்றும் விருதுநகர் ஆட்சியர்கள் அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் சகாய பிலோமின் ராஜ் தாக்கல் செய்த மனுவில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு கையால் மலம் அள்ளும் தொழிலுக்கு தடை மற்றும் மறுவாழ்வு சட்டம் நடைமுறைக்கு வந்ததாகவும், இச்சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படாததால் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தியதாகவும் குறிப்பிட்டிருந்தார். தங்களது ஒருங்கிணைப்பு குழுவின் மூலம் மதுரையில் எண்பத்து நான்கு பேரும் விருதுநகரில் நூற்று ஐம்பத்தி இரண்டு பேரும் அடையாள அட்டை வழங்கக் கோரி அரசுக்கு விண்ணப்பம் வழங்கியதாகவும் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்த பொழுது விஷவாயு தாக்கி நாற்பத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சிறப்பு சட்டத்தை முறையாக அமல்படுத்த கோரி அதிகாரிகளிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ள மனுதாரர் மலம் அள்ளும் தொழிலாளர்களுக்கு மறுவாழ்வு அளிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். இவ்வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சுப்பிரமணியன், விக்டோரியா கௌரி அமர்வு இது தொடர்பாக மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர்கள் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை நான்கு வாரங்களுக்கு ஒத்திவைத்தனர்.